வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது முதலாம் ஆண்டு முதல் பருவத்தில் அலகு ரெண்டில் இடம்பெற்றக்கூடிய முல்லைப்பாட்டு. இந்த நூலில் இடம்பெற்றக்கூடிய அத்தனை பாடல்களுடைய சுருக்கத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நூல் பற்றி அறிமுகம் பார்த்தலாம். இந்த நூலை எழுதியவர் நப்பூதனார். நூற்றி மூன்று அடிகளை கொண்ட நூல். ஆசிரிய பாவாலான அகநூல் இது. பத்து பாட்டில் மிக சிறிய நூலாக கருதப்படக்கூடியது இந்த முல்லைப்பாட்டு தான். இதனுடைய வேறு பெயர் நெஞ்சாற்றுப்படை. முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை எழுதியவர் யாருன்னா மறைமலை அடிகள். கதை சுருக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி முல்லைப்பாட்டு அப்படின்ற பேருக்கான பொருள் பார்த்தலாம். முல்லைனா காடும் காடு சார்ந்த பகுதியை தான் முல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த முல்லைத்திணை சார்ந்த ஒழுக்கத்தை சார்ந்த ஒரு பாடலாக இருக்கிறதுனால அது முல்லைப்பாட்டு அப்படின்னு சொல்றாங்க. இது தொகுப்பு கிடையாது, ஒருத்தர் தான் நப்பூதனான்ற ஒரு புலவர் எழுதின பாட்டுன்றதுனால முல்லைப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த முல்லை திணைக்குரிய பெரும்பொழுது சிறு பொழுது பார்த்தோன்னா பெரும்பொழுது கார்காலம், சிறு பொழுது பார்த்தோன்னா மாலை நேரம். இந்த கார்காலம்ன்றது மழைக்காலம். மழைக்காலத்துல மாலை நேரத்துல தன்னுடைய கணவனை பிரிந்த ஒரு பெண் அவனுடைய வரவுக்காக காத்திருக்கிறது தான் வந்து காத்திருத்தல் என்கிற அந்த இருத்தல் என்கிற உரிப்பொருளை கொண்ட திணையாக இந்த முல்லை திணை அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நூலுடைய அடிப்படை பார்த்தீங்கன்னா கணவனை பிரிந்த ஒரு மனைவி கணவனுடைய வரவுக்காக காத்திருக்கிறாங்க. அந்த காத்திருத்தலுடைய அந்த வழி, அந்த காத்திருத்தலினுடைய அந்த அழகு, அந்த திணை சார்ந்த செயல்கள் எல்லாமே வந்து இதுல ரொம்ப அழகா நப்பூதனார் எழுதியிருக்காரு. வாங்க கதைக்குள்ள போகலாம். என்னடா இது பாட்டுன்னு சொல்லிட்டு அப்புறம் கதைன்னு சொல்றாருன்னு நினைக்காதீங்க. இது ஒரு கதையா சொன்னா உங்களுக்கு எளிமையா புரியுன்றதுனால அது போலவே நான் சொல்றேன். இது நாடக பாங்கோடு தான் அமைஞ்சிருக்குன்றது தனி சிறப்பு. ஒரு தலைவன் கார்காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி, மழைக்காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி நான் திரும்பி வந்துடுவேன்னு சொல்லிட்டு போருக்கு போறான். என்னதான் திரும்பி வர காலகட்டத்தை சொல்லிட்டு போனா கூட தலைவிக்கு வருத்தம் சரியாகுமா? சரியாகாது. ஏன்னா அவன் பிரிஞ்சு போயிட்டான், அவன் வருவானா வரமாட்டான்னே தெரியாது. அவன் டூருக்கு போல போருக்கு போயிருக்கான். அதனால ரொம்ப வருத்தத்தோடையே வந்து அந்த தலைவி காத்துக்கிட்டு இருக்கா. அப்போ மழைக்காலம் தொடங்குது. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மழைக்காலம் தொடங்குது. அவன் சொன்ன காலகட்டமும் ஆரம்பிக்குது. அப்போ மழைக்காலம் வந்த உடனே தலைவன் வந்துடுவான்ற ஒரு நம்பிக்கை மனசுக்குள்ள இருந்தாலும் கூட இது வரைக்கும் வரலையேன்ற வருத்தம் அவளுக்குள்ள இருக்கு. இந்த சமயம் பார்த்து தலைவி இவ்வளோ வருத்தத்தோட இருக்காளேன்ட்டு அவளுடைய பணிப்பெண்கள், அதாவது வயதில் மூத்த முது பெண்டீர் சொல்லுவாங்க, அந்த பெருமுது பெண்டீர்லாம் என்ன பண்றாங்க, அவங்க ஒரு யோசனை செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னா, ஊருக்கு வெளியில இருக்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட போயிட்டு விரிச்சு கேட்கலான்றாங்க. அந்த விரிச்சு கேட்கறதுன்னு என்ன, கடவுள்கிட்ட போயிட்டு ஏதாவது நல்ல சொல் கேட்கறது. கடவுள் வந்து நேரில் சொல்லுவாரா அப்படின்னா நேரில் சொல்ல மாட்டார், ஏதாவது ஒரு வகையில் அது வெளிப்படுத்துவார்னு ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் இந்த முதுபெண்டியெல்லாம் போயிட்டு ஊர் எல்லையில் இருக்கிற இறைவன்கிட்ட விரிச்சு கேட்குறாங்க. அந்த சமயம் பார்த்து இடைக்குல பெண் ஒருத்தி, அதாவது மாடு மேய்க்கிற அந்த குலத்தை சார்ந்த ஒரு பெண், அவ வந்து என்ன பண்ணுறா, ஒரு கன்று பக்கத்தில் நின்றுட்டு இருக்கா. அந்த கன்று என்ன பண்ணுது, அம்மா அப்படின்னு சத்தம் போட்டுகிட்டே இருக்கு. ஏன்னா அதனுடைய தாய் பசு அதனுடைய அம்மாவை அந்த மாடு மேய்க்கக்கூடியவர்கள்லாம் வந்து காட்டுக்குள்ளே ஓட்டிட்டு போயிருக்காங்க, இன்னும் அது திரும்ப வரல. அதனால் அம்மாவை காணலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்று சத்தம் போட்டுகிட்டே இருக்கு. அப்போ அந்த பக்கத்தில் இருக்கிற இடைக்குல பெண் என்ன பண்ணுறா, உன்னுடைய தாய் விரைவில் வருவாங்க அப்படின்னு அந்த கன்று பார்த்து சொல்கிறாங்க. இது இந்த முது பெண்டீர் காதுல நற்சொல்லாக விழுது. அதாவது திரும்ப வந்துருவாங்க அப்படின்றது ஒரு நல்ல சொல். அப்போ போருக்கு போன தலைவன் சீக்கிரம் நல்லபடியா திரும்பி வந்துருவான்றத கடவுளே சொன்னதாக நினைச்சுக்கிட்டு அந்த முது பெண்டீர் அரண்மனைக்கு வராங்க. அங்க அரண்மனையில தலைவி ரொம்ப துயரத்தோட படுத்திருக்கா. அவகிட்ட வந்து இந்த செய்தியை சொல்றாங்க. அம்மா அம்மா சீக்கிரமே தலைவன் வந்துருவான், இதை நற்சொல்லாக நாங்க கேட்டுட்டு வந்தோம்னு சொல்றாங்க. என்னதான் நற்சொல் கேட்டு வந்தாலும் கூட தலைவியுடைய அந்த வருத்தம் சரியாகவே இல்லை. இன்னும் அவ என்ன பண்றா, அழுதுகிட்டே இருக்கிறா. ஏன்னா இன்னும் தலைவன் வரல. இந்த சூழ்நிலை இப்படி இருக்கும்போது தலைவன் என்ன பண்றான் அப்படின்னு இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, தலைவன் பாசறையில இருக்கான். பாசறைன்றது வீரர்களும் அதே மாதிரி யானை குதிரை போன்ற படை சார்ந்த எல்லாமே தங்கி இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்து பாசறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பாசறைன்றது ஆற்றங்கரை ஓரத்துல நீர் வசதி இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் வந்து அமைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த தலைவன் அமைச்சிருக்கான். அங்கே தான் வந்து எல்லாமே தங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த பாசறையில் பார்த்தீங்க அப்படின்னா மன்னனுக்குன்ட்டு ஒரு ரெண்டு அறைகளை கூடிய ஒரு இடத்தை தனியாக ஒதுக்கியிருப்பாங்க. அந்த இரண்டு அறைகளில் ஒன்றுத்துல வந்து அந்த தலைவன், அதாவது அரசன் வந்து தங்கியிருக்கான். அவன் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கான்னா இல்லை, அவனுக்கு தூக்கமே வரல. ஏன் தூக்கம் வரலன்னா, அன்றைக்கு போர்க்களத்தில் பாதிக்கப்பட்ட அந்த யானைகளையும் குதிரைகளையும் அவன் வந்து பார்த்துட்டு வந்திருக்கான். யானைகள்லாம் சாப்பிடவே இல்லை, குதிரைகள்லாம் அடிபட்டு ரத்தம் ஒழுகி அந்த கை கால் அடிபட்டது, அம்பு பாஞ்சது, இதெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் போர்க்களத்தில் வீரத்தோடு போரிட்டு இறந்த வீரர்களை அவன் பார்த்துட்டு வந்திருக்கான். அவங்களாம் நினச்சிட்டே இருக்கான். அதே மாதிரி அடிபட்ட வீரர்களையும் அங்கங்கே வந்து படுக்க வச்சுருக்காங்க, அவங்களுக்கான வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வந்ததுலேருந்து அவனுக்கு தூக்கமே இல்லை. திரும்ப திரும்ப அதெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து வருத்தப்பட்டுட்டே இருக்கான். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா போர்க்களத்தில் அவனுக்கு வெற்றி கிடைக்குது. அன்றைக்கு இரவு அவன் ரொம்ப நிம்மதியாக தூங்குறான்.
அதற்கு அடுத்த நாள் வெற்றி முரசு ஒலிக்குது. வீரர்கள்லாம் ஊது கொம்பு வச்சுட்டு ஊதுறாங்க, சங்க ஊதுறாங்க. ஊதிக்கிட்டு என்ன பண்றாங்க, அந்த வெற்றி முழக்கத்தோடு தன்னுடைய நாட்டை நோக்கி எல்லாரும் கிளம்புறாங்க. அந்த அரசனும் என்ன பண்றான், தன்னுடைய தேர்ல ஊரை நோக்கி போறான். இப்போ ஒரு பக்கம் தன்னுடைய தலைவன் இன்னும் வரலையேன்னு வருத்தத்தோடு இருக்கிற அந்த தலைவி அரண்மனையில காத்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் அரசன் ரொம்ப மகிழ்ச்சியோட வெற்றி முழக்கத்தோட ஊரை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். அந்த சத்தம் நாட்டுக்குள்ள கேட்குது. எல்லாரும் போய் தலைவி கிட்ட சொல்றாங்க. அந்த தலைவி என்ன பண்றா, எழுந்து வந்து அந்த மகிழ்ச்சியில இணைஞ்சிக்கணும். ஆனா என்ன பண்றா, அவ அம்பு தைத்த மயில் போல ரொம்ப நடுக்கத்தோடும் துயரத்தோடையும் படுத்துக்கிட்டு இருக்கா. ஏன்னா எல்லாரும் வராங்கன்றது முக்கியம் இல்லை, தலைவனை பார்க்கணும், தலைவனை எதிர்கொள்ளணும் அப்படின்னு அவ வந்து காத்திருக்கா. அந்த மகிழ்ச்சியை வந்து உடனே வெளிப்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக அவ வந்து படுத்துக்கிட்டு இருக்கா. அந்த சமயத்துல மன்னன் வரக்கூடிய அந்த தேரினுடைய அந்த சத்தம் கேட்குது, அந்த குதிரையினுடைய குளம்பொலி சத்தம் கேட்குது. அது ரொம்ப நெருங்கி வந்துட்டே இருக்குது. நெருங்கி வர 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 அந்த மகிழ்ச்சியை அந்த தலைவியால தாங்கிக்க முடியல. அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறா. அப்ப தலைவனுடைய வரவு என்பது தலைவிக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகிறது அப்படின்றதோட இந்த முல்லைப்பாட்டு நூல் முடியுது. நான் சொன்னது வெறும் கதை சுருக்கம் தான். இதை முழுசா நீங்க படிச்சீங்கன்னா அற்புதமான ஒரு நூலாக அமைஞ்சிருக்கும். இந்த நூல் முழுசும் பார்த்தீங்கன்னா நாடக பாங்கோட இருக்குன்னு சொன்னேன். இதை நான்கு பகுதியாக பிரித்து வந்து அழகாக வந்து நப்பூதனார் எழுதியிருப்பார். ஒரு ஓரங்கம் நாடகம் மாதிரி. முதல் பகுதியில் கணவனை பிரிஞ்சிருக்கிற மனைவியுடைய அந்த மனோநிலையை காட்டியிருப்பார். ரெண்டாவது பகுதியில் பாசனுடைய அமைப்பு, மன்னனுடைய மனோநிலை இதெல்லாம் சொல்லியிருப்பார். மூணாவது பகுதியில் மீண்டும் வந்து தலைவி தன்னுடைய கணவனுடைய பிரிவை பொறுத்து கொள்ள முடியாமல் எப்படியெல்லாம் அவஸ்தைப்படுறா அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. கடைசி பகுதியில் கணவன் போர்லேருந்து வெற்றி பெற்று வரும்போது அந்த மகிழ்ச்சியை எப்படி வந்து தலைவி வெளிப்படுத்துகிறா அப்படின்றத ரொம்ப அழகாக வந்து நப்பூதனார் எழுதியிருப்பார். அதனால் எல்லோரும் படிக்க வேண்டிய மிக முக்கியமான மிக அற்புதமான ஒரு காதல் நயம் மிக்க இந்த காலத்து இளைஞர்கள்லாம் வந்து காதல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இது போன்ற நூலை படிங்க. காதல்ன்றது அந்த காலத்தில் கல்யாணத்தில் முடியக்கூடியதான். அப்படி கல்யாணம் பண்ணிட்டு தான் அவங்க மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க. அதுக்குள்ள இந்த மாதிரி நிறைய செய்திகள்லாம் அடங்கியிருக்கு. ஒருத்தருக்காக ஒருத்தர் காத்திருக்கிறது, வருத்தப்படுறது, ஏக்கத்தோடு இருக்கிறது, இதெல்லாமே அன்றைக்கு இருந்திருக்கிறது. அதெல்லாம் அன்றைய வாழ்க்கையை வந்து சுவாரஸ்யமாக மாற்றிருக்கு. அதனால தான் நூறு வருஷம் அவங்க சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. இன்றைய தேடல் வேற ஒன்றா இருக்கிறதுனால ஒரு பெரிய சுவாரஸ்யமான வாழ்க்கையாக இன்றைக்கு வாழக்கூடிய மாநிலன் வாழ்க்கை இல்லை என்பதை இந்த நூல் மூலமாக நீங்கள் படிச்சீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் முழுமையான வீடியோ வேணும்னா அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேர்வுக்காக படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு தொகுப்பாகவே நான் இந்த பருவத்துக்கான எல்லா வீடியோவும் கொடுக்குறேன். பார்த்து பயன்பெறுங்கள். தேவைப்படும் அனைவருக்கும் இதை அனுப்பி உதவுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.